சாகித்ய அகாடமி மற்றும் அருளானந்த கல்லூரி இணைந்து நடத்தும் இந்த நிகழ்ச்சிக்காக என்னை அழைத்தமைக்கு முதலில் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மாணவர்களே, பேராசிரியர்களே, கோட்பாட்டு ரீதியாக நான் பேச விரும்பவில்லை, பேச மாட்டேன். உங்களை அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடிக்கு தள்ள மாட்டேன். சமீபத்தில் வந்து சத்த சமீபத்தில் ராஜம் கிருஷ்ணனுடைய ஒரு நாவல் செம்பதிப்பாக மறுபதிப்பாக ஒரு ஒரு நாவல் வந்திருக்கிறது. அந்த நாவலின் பெயர் பாரதி செல்லம்மா. போன வருடம் காலச்சுவடு பதிப்பகம் அந்த நாவலை வெளியிட்டிருக்கிறது. பாரதி செல்லம்மா என்கின்ற பெயரில் வந்த அந்த நாவல் இருபது வருடங்களுக்கு முன்பாக அல்லது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக வேறொரு பதிப்பகத்தின் சார்பாக வெளியிடப்பட்டது. அந்த நாவல் பாஞ்சாலி சபதம் பாரதியார் எழுதும் பொழுது அவருடைய குடும்ப பின்னணி என்ன, தமிழகத்தில் அரசியல் எப்படி இருந்தது, அவர் சார்ந்த நண்பர்கள் எப்படி இருந்தார்கள், அன்றைய சூழலில் பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலேய அரசாங்கத்தை அவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள் என்பதை ராஜம் கிருஷ்ணன் வரலாற்று பூர்வமாகவும் இப்போ காலையிலேருந்து சொல்லிட்டு வர மாதிரி களப்பணி ஆய்வு மூலமாகவும் எப்படி அதை ஒரு ஒரு நாவலாக படைத்திருக்கிறார். அந்த அந்த நாவலை மட்டும் பற்றி மட்டும் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான். வேறு எந்த விதமான கோட்பாட்டையோ அல்லது வேறு சிக்கலையிலேயோ உருவாக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். பாரதி தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து காசிக்கு செல்வது இந்த நாவலுடைய முதல் அத்தியாயம். இந்த வெளி உலகத்தை வீடு அது சார்ந்து இருக்கக்கூடிய பார்வையிலிருந்து பாரதிக்கு வெளி உலக பார்வை எப்படி கிடைத்தது என்பதை ஒரு ஒரே ஒரு சம்பவத்தின் மூலியமாக ராஜம் கிருஷ்ணன் சொல்லுவார். அது அவருடைய சுய சரிதத்திலிருந்து எழுத்தப்பட்ட பட்டதா அல்லது அவருடைய மனைவியினுடைய கடிதங்கள் மூலியமாக எழுதப்பட்டதா எப்படி என்று தெரியாது. ஆனால் இந்த நாவலில் அப்படி ஒரு கருத்து ஒன்று இருக்கிறது. ராஜம் கிருஷ்ணனுடைய அத்தை தான் அவர் பாரதியாரை, மன்னிக்கவும், ராஜம் கிருஷ்ணனுடைய நாவலில் பாரதியாருடைய அத்தை தான் குப்பம்மாள். குப்பம்மாள் என்பவர் தான் பாரதியை அவருடைய சொந்த ஊரிலிருந்து காசிக்கு அழைத்து செல்கிறார். வழியில் பல மொழிகளில் பேசக்கூடிய பயணிகளை அவர்கள் சந்திக்கிறார்கள்.
ரயில் கிட்டத்தட்ட சென்னையை கடந்து போகும்போது வேறொரு பாஷை பேசப்படுகிறது. ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பாஷை பேசப்படும் போது அந்த பாஷைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய அத்தை, பாரதியாருடைய அத்தை குப்பம்மாள் பதில் சொல்லுகிறார், பதில் பேசுகிறார். வியாபாரி, பழ வியாபாரி, தேநீர் விற்பவன், காஃபி விற்பவன், இவர்களோடெல்லாம் அந்தந்த பாஷையில் பேசுகிறார். இது பாரதியாருக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அத்தைக்கு இவ்வளவு பாஷைகள், மொழிகள் எப்படி தெரிய வருகிறது என்று அவர் நினைக்கிறார். அவர்கள் பேசக்கூடிய பாஷை எல்லாமே வெவ்வேறு பாஷைகள். தெலுங்கில் பேசுகிறார்கள், மலையாளத்தில் பேசுகிறார்கள், கன்னடத்தில் பேசுகிறார்கள், உருதுவில் பேசுகிறார்கள். ஆனால் இந்த குப்பம்மாள் என்கின்ற கதாபாத்திரம் ஹிந்தியில், அதாவது பாரதியார் இந்த நாவலில் ராஜம் கிருஷ்ணன் சொல்லுவது போல ஹிந்துஸ்தானியில் அவர்கள் பதில் சொல்கிறார்கள். ஹிந்துஸ்தானத்தை அப்படிங்கிற வார்த்தையை நாம் ஹிந்தி என்று எடுத்துக்கொள்ளலாம். ஹிந்தியில் பேசுகிறார், பதில் பேசுகிறார். அத்தையிடம் அவர் கேட்கும்போது சொல்கிறார், இத்தனை பேர் பதில் கேட்குற கேள்விக்கு நீங்கள் இப்படி பதில் சொல்கிறீங்களே, ஒரே இது எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க? நான் சொல்லக்கூடிய பதில் அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. நான் கேட்ட கேள்வி எப்படி நான் புரிஞ்சு, அவங்க கேட்ட கேள்வி எப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேனோ அதே மாதிரி நான் சொல்கிற பதில் அவங்க அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. ஒரே உணர்ச்சி தான், உணர்வு தான். இது என்ன விலை என்று நான் கேட்டேன், அதுக்கு என்ன அதுக்கு எது அதுக்கான பதில் அவங்க சொன்னாங்க, இதுதான் சொன்னாங்க. இப்படி தான் அவங்களுடைய வெளி உலக பார்வை முதலில் அவனுக்கு துலக்கமாகிறது. இப்படி தான் அவன் வந்து பார்க்குறான். இதுக்கு நேர் எதிரான ஒரு கருத்து ஒன்று இருக்கிறது. ராஜம் கிருஷ்ணன் இதை அப்பட்டமாக அப்படியே பதிவு செஞ்சுருக்காங்க. பாரதியாருக்கு வெளி உலக பார்வையை குப்பம்மாள் வழியாக எப்படி திறந்து காட்டினாரோ அதே மாதிரி பாரதியாருடைய மனைவி செல்லம்மாவுக்கு வெளி தன் வீட்டிலிருந்து வெளியே வந்தவுடன் அவர் சந்திக்கக்கூடிய முதல் பிரச்சனை என்ன? ஒரு வீட்டில் இருந்து வெளியே வந்தவுடன் ஒரு பெண் சந்திக்கக்கூடிய முதல் பிரச்சனை என்னவாக இருக்கும் என்பதை அப்பட்டமாக சொல்கிறார். வாசலில் கீரை விற்கும் பெண்ணுடன் அவர் சண்டை போடுகிறார். இது நாவலில் இருக்கிறது. பாரதி செல்லம்மாள் என்கின்ற நாவலில் அந்த சம்பவம் இடம்பெறுகிறது. அவள் சென்னையில் ட்ரிபிள் கேனில் திருவல்லிக்கேணியில் ஒரு வீட்டில் குடியிருக்கும் போது அவங்க ஒரு வீட்டு வாசலில் அவங்க ரெண்டு பேரும் சண்டை நடக்குது. பேரம் பேசுகிறாங்க. ஒரு கீரை கட்டை குறை குறைச்சி கொடுன்னு இந்த ப பாரதியுடைய மனைவி வந்து பேரம் பேரம் பேசுகிறாங்க. பாரதியார் மனைவிக்கு வந்து உதவியாக இருக்கக்கூடியதுக்காக சின்னம்மா அப்படிங்கிற சித்தியை வந்து பாரதியார் நியமிச்சிருக்கார். அவங்க வந்து அப்போ வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க. பிள்ளையை பார்த்துக்கிறக்காகவும் அவங்கள பார்த்துக்கிறக்காக சித்தியை வந்து ஹெல்ப் வச்சுருக்காங்க. இந்த மூணு பேர் சேர்ந்து சண்டை போடுறாங்க. ஒரு கீரைக்கட்டு விற்கக்கூடிய மயிலாப்பூரை சேர்ந்த திருவல்லிக்கேணை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க.
இந்த அனுபவத்துக்கும் இந்த அனுபவத்துக்குமான ஒரு ஒரு நேர்கோட்டில் வச்சு இந்த நாவலை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு பெண்ணுக்கு எங்கிருந்து உலக அனுபவம் கிடைக்கிறது, ஒரு ஆணுக்கு இந்த உலகம் எப்படிப்பட்ட அனுபவத்தை தருகிறது? அவன் ஒரு பெரிய புரட்சியாளனாக மாறுகிறான். இவள் அந்த புரட்சியாளனை சந்திக்கக்கூடியவளாகவோ அல்லது அந்த புரட்சியாளனை காப்பாற்றுவளாகவோ இருக்கிறாள். இவ்வளோதான் இந்த நாவலுடைய விஷயம். பாரதியாரை காப்பாற்றியிருக்கிறாள், அவ்வளோதான். செல்லம்மாள் என்கின்ற பெண் பாரதியாரை காப்பாற்றியிருக்கிறாள். அத்தனை கவிதைகளுக்கும், பாரதியாருடைய கவிதைகளுக்கும், பாஞ்சாலி சபதம் உள்பட அத்தனை கதை கவிதைகளுக்கும் செல்லம்மாள் தான் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக, ஒரு பெரிய வைப்ரேட்டிங்காக இருந்திருக்காங்க. இதை எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்ல முடியுமோ இந்த நாவலை சொல்லியிருக்காங்க. இதுதான் நான் இந்த இந்த கட்டுரையில விட ஒரு பத்து பக்கத்தை இதை தான் நான் சொல்ல விரும்பக்கூடிய ஒரு விஷயம். இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம், மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியினுடைய கடிதங்கள் அல்லது அவர் எழுதின தன் வரலாறு அப்படின்னு கூடிய ஒரு சுயசரிதை. அவர் தன் மனைவி மூலியமாக அடைஞ்ச அனுபவத்தை ஒரு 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 கடிதத்தில் சொல்கிறார். அந்த கடிதத்தை மட்டும் நான் படிச்சிடுறேன். அதாவது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு குஜராத்லேருந்து போகும்பொழுது அங்கிருந்து ஒரு கடிதம் எழுதுகிறார். மனைவி குழந்தைகளுடன் கப்பல் பயணம் செய்வது எனக்கு இதுதான் முதல் முறை. நடுத்தர வர்க்கத்து இந்துக்களிடையே இருந்து குழந்தை திருமணம் வழக்கம் காரணமாக கணவன் கல்வியறிவு உடையவனாக இருப்பான். ஆனால் மனைவி கிட்டத்தட்ட எழுத்தறிவற்று இருப்பார். எனது எழுத்தினூடே பலமுறை இதை சொல்லி வந்திருக்கிறேன். பெரும் அகழி அவர்கள் இருவருக்கும் பிரி பிரிக்கிறது. மனைவியின் ஆசிரியனாக கணவன் இருக்க வேண்டியிருக்கிறது. ஆகையால் என் மனைவியும் குழந்தைகளும் அணிய வேண்டிய உணவு, புதிய சூழ்நிலைக்கு உகந்த நடத்தை பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை எல்லாம் நுணுக்கமாக நானே சிந்தித்து, இதை மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி எழுதுகிறார், நானே சிந்தித்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்நாட்களை பற்றிய சில நினைவுகளை இப்போது எண்ணும்போது வேடிக்கையாக உள்ளது. இது தன் வரலாறில் மோகன்தாஸ் காந்தி இப்படி ஒரு இதை எழுதியிருக்கிறார். இதுக்கப்புறம் ஒரு பத்து பக்கம் பாஞ்சு பக்கத்துக்கு பிறகு இன்னொரு ஒரு நோட்டும் அவர் தர்றார். உண்ணா நோன்பு இருக்கும் மனிதன் இச்சைகளால் அலைக்கழியும் போது உண்ணாவிரதம் மிக குறைவான பலனையே அளிக்கும். எனினும் உண்ணாவிரதம் இல்லாமல் மனிதன் பாலியல் இச்சையை அணைக்க முடியாது என்பதை ஒரு விதியாகவே சொல்லலாம். ஆகவே பிரம்மச்சரியத்தை பின்பற்றுவதற்கு உண்ணான் உண்ணா நோன்பு தவிர்க்க முடியாததாக ஆகிறது. நாம் உலகத் தலைவர் என்று சொல்லக்கூடியவர், மகாத்மா என்று சொல்லக்கூடிய இது ஒரு நோட்டு. இந்த நோட்டு வந்து மனைவி என்பவர் உதவிக்கு வருபவர், தோழி, கணவரின் இன்ப துன்பங்களில் பங்குதாரர் என்று எண்ணாமல் மனைவி என்பவர் கணவரின் காமத்துக்குரிய பொருள் என்றும் கணவருக்கு உரிய பணிவிடைகளை செய்வதற்கான பிறந்தவர் என்றும் நான் எண்ணிய காலகட்டம் அது. கிட்டத்தட்ட சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் முழுக்க இதுதான் அவருடைய பிரச்சனையாகவே இயங்கிட்டே வந்துட்டு இருக்கு. ராஜம் கிருஷ்ணன் எழுத்துலகத்தை, குறிப்பாக பாரதி செல்லம்மாள் என்கின்ற இந்த இப்புதினத்தை பற்றி பேசுவதற்கு மேற்கூறிய வரிகளை எடுத்துக்காட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். இப்படி தான் இந்த கட்டுரையை நான் வந்து தொடங்கியிருக்கிறேன். இப்படியே படிச்சுட்டு போனால் உங்களுக்கு நான் பேசுனது இதாயிரும். அந்த ராஜம் கிருஷ்ணனை நம்ம எப்படி லேட்டாக அல்லது சிறுபத்திரிகை சார்ந்த மரபுலேருந்து விலகி கல்விப்புலம் மட்டும் அதை எடுத்துக்கிட்டு நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி இன்னொரு பர்சனாலிட்டி ஒருத்தர் இருக்காங்க, சரஸ்வதி ராம்நாத் அப்படின்னு ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருக்காங்க. தமிழில் கிட்டத்தட்ட அதை படிச்சுட்டு தான் நிறைய பேர் ஒரு எழுத்தாளனா நல்ல வாசகனா வெளியில் வந்திருக்காங்க. எந்த ஒரு இலக்கிய ஜாம்பவான்களுடைய நேர்காணல் நம்ம எடுத்து பார்த்தாலும் இந்த சரஸ்வதி ராம்நாத் எழுதின நா மொழிபெயர்த்த நாவல்களை பற்றி குறிப்பிடாமல் போகவே மாட்டாங்க. அல்லது ஒரு நாவலாசிரியன் ஒரு கட்டுரை எழுதுனாங்கன்னா இந்த சரஸ்வதி ராம்நாத் ட்ரா ராம்நாதன் டிரான்ஸ்லேஷன் பண்ண நாவலை எடுத்து பேசாமல் அதை அந்த நாவலுடைய போர்ஷனவே க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரவை நாம் பேசுகிறதே கிடையாது. அருளானந்தா கல்லூரி திரும்பவும் ஒரு முறை இந்த சரஸ்வதி ராம்நாத் அவர்களுக்காக ஒரு நாள் கருத்தரங்கத்தை நடத்தும்படி உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் முழுக்க முழுக்க இந்த இப்போ இந்த பேசின இந்த சாராம்சம்தான் இந்த கட்டுரையினுடைய மொத்த மொத்த துணி. ஒரே ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஆசைப்படுகிறேன். பாரதியார் பற்றி நம்முடைய பிம்பங்கள் எவ்வளோ பெரிய பிம்பமாக இருக்கிறது, மிகப்பெரிய ஜாம்பவான், கவிஞன், இப்படிலாம் நாம் பேசுகிறோம். அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சிறு சம்பவம் ஒன்று இருக்கு. காலையில் கீரை விற்கக்கூடிய பெண்ணுகிட்ட வந்து சண்டை போடுற மாதிரி தினமும் அவங்க வீட்டில் வந்து செல்லம்மாவுக்கும் அவங்களுடைய சித்தி சின்னம்மாவுக்கும் டெய்லி சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த சண்டையை சந்திச்சுட்டு தான், அதாவது மாமியார் மருமகள் சண்டை மாதிரி கிட்டத்தட்ட இந்த சண்டையை சந்திச்சுட்டு தான் அவர் இப்போ வெளியில் போய் சுதேசமித்திரன், இந்துஸ்தான் பத்திரிகை போன்ற பத்திரிகைக்கெல்லாம் தலையங்கமே எழுதுகிறார். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் தர்றார், எனக்கு குடும்ப குடும்ப பிரச்சனையோ அல்லது இந்த உலக பிரச்சனையோ வேறு வேறு அல்ல, இரண்டுமே ஒன்றுதான், இரண்டையும் நான் ஒரே தராசில் வைத்து தான் நான் பார்க்கிறேன் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே தர்றார். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் நாங்கள் முப்பது கோடி ஜனங்களும் நாய்களோ பன்றியோ சேய்களோ அப்படிங்கிற கவிதைக்கு நிறைய தொடர்பு இருக்கிறது. ஏன்னா இந்த சண்டை நடந்து முடிஞ்ச உடனே அவர் ஆஃபீஸில் போய் உட்காந்து எழுதின பாட்டு இதுதான்.
இந்த சம் இந்த இது இதுக்கு முன்னாடி அவர் என்ன நடந்துச்சுன்னா, இந்த சண்டையை பார்த்து சகிச்சுக்க முடியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்டை எடுத்து செல்லம்மாவுடைய முதுகு நோக்கி எரிஞ்சிடறார். அடி பலமான அடியில் அந்த அம்மா மூர்ச்சையாகி படுத்துடுறாங்க, படுத்த படுக்கை ஆகிக்கிறாங்க. ஒரு ரெண்டு வயசு பிள்ளை அழுகுது. அவங்க துணைக்காக இருந்த அவங்களோட தங்கச்சி, அவங்க சித்தி எல்லாரும் சேர்ந்து அவங்களை எழுப்பறக்க முயற்சி பண்ணுறாங்க, முடியலை. செல்லம்மாவுடைய அண்ணன் அவர் வர்றார். வந்து காப்ப அவங்கள ஆஸ்பத்திரிக்கெலாம் கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அப்போ பாரதியாரை பார்த்து அந்த அவர் வந்து ஒரு சொல்கிறார். அவர் சொல்லக்கூடியதை ராஜம் கிருஷ்ணன் எழுதுகிறாங்க, அதை அப்படியே நான் வாசிக்கிறேன். நீ விசாரிக்காமல் அடித்ததில் என் தங்கை இறந்து போயிருந்தாலும் நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா? நீ வெறும் சுப்பையா, எழுதுபவன் பேசுபவன் மட்டுமில்லை. நீ ஒரு ஆவேசம் மிகுந்த கவி. உன்னால் இந்த தேசத்துக்கு மிக உயர்ந்த சேவை செய்ய முடிகிறது. நீ பெரிய காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறாய். அதனால் நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆனால் நீ நீ மட்டும் சாதாரண மனிதனாக இருந்திருந்தால் நான் இக்கணமே உன்னை கொலை செய்திருப்பேன். இது அவர் ஸ்டேட்மெண்ட். செல்லம்மாவுடைய அண்ணன், கூட பிறந்த அண்ணன் வந்து இந்த சண்டைக்கு பிறகு ஒரு ஸ்டேட்மெண்ட் தர்றார். ஏனென்றால் இந்த தலைகால் புரியாத கோபமும் ஆத்திரமுமாக செய்யும் செயல்கள் மன்னிப்புக்குரியவை அல்ல. இந்த நாவலுடைய பக்கல் பக்கம் இரநூத்தி மூணாம் பக்கத்தில் இந்த பாராகிராஃப் இருக்குது. இதுக்கு பிறகு தான் அவர் ஆஃபீஸ்க்கு போய் நாங்கள் முப்பது கோடி ஜனங்களோ நாய்களோ பன்றியோ அப்படிங்கிற பாட்டு எழுதுகிறார். பாரதியாருடைய வாழ்க்கையில் நடந்த அவலமான சம்பவங்களில் ஒன்று அவர் மனைவிக்கு தான் சொல்லணும். அவர் வந்து நாற்பது வயதுக்குள்ளே இறந்து விட்ட உடனே அவர் அவர் என்ன நினச்சி இந்த இந்த சமூகத்துக்காக அவர் பாடுபட்டாரோ, எது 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 எதை இந்த மக்கள் தங்களிடமிருந்து விலக்கி கொள்ள வேண்டும் நினைத்தாரோ அதுதான் செல்லம்மாவுக்கு நடந்தது. பெண் சுதந்திரத்தை அவர் எங்கிருந்து எடுத்துக்கொண்டார் என்றால், காசிக்கு போகும்போது இமாலய பிரதேசத்தில் வந்து ஒரு ஆங்கிலேய பெண்மணியை அவர் வந்து சந்திக்கிறார். அங்குதான் அங்கிருந்து தான் அவர் வந்து பெண் சுதந்திரங்கிற வார்த்தையவே முத முதல்ல அவர் வந்து அடைகிறார் அப்படின்னு ராஜம் கிருஷ்ணன் இது வந்து இந்த இந்த நாவலில் வந்து பதிவு செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து வேறொரு பாரதியாராக இயற்கையை பார்த்து ஆவேசமிக்க ஒரு ஆளாக தான் இருந்திருக்கார். பெண் சுதந்திரம் சுதந்திரம் அப்படிங்கிற வார்த்தை பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக பேசிகிட்டு இருந்த நேரத்தில் ஒரு பெண்ணுக்கான சுதந்திரமாக அதை எப்படி அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு, அதை எப்படி கொண்டு வராரு அப்படிங்கிறதுக்கு இந்த காசியிலிருந்து அவர் வந்து திரும்பவும் வந்து பிரெஞ்சுக்கு வந்து பிரெஞ்சிலேருந்து அவர் வந்து ஹிமாலயாவுக்கு போகிறார். அங்கே ஒரு ஆங்கிலேய பெண்மணி அவங்க வந்து ஒரு ஆசிரமம் வச்சு நடத்துகிறாங்க. அவங்கள சந்திக்க போகிறாங்க. நீ அங்கே ஒரு பத்திரிகை நடத்தணும், அங்கேருந்து எதுக்காக போனாருன்னு தெரியல. ஆனால் க கல்கத்தா வந்து காளியை சந்தித்து பேசுகிறாரு, காளியோட இருந்து பண்ணுறாரு. அப்போ தான் காளி ப சம்மந்தப்பட்ட பாட்டல் எழுதுகிறார். இந்த நேரத்தில் வந்து பெண் சுதந்திரத்தை வந்து கணவன் இறந்த பிறகு அவள் எப்படி வாழ வேண்டும், இதுதான் பாரதியார் தரிசித்த சொல்ல வேண்டிய பெண் சுதந்திரம் அப்படிங்கிறத அப்படிங்கிற வியூவில் ராஜம் கிருஷ்ணன் எழுதுகிறாங்க. கணவன் இறந்த பிறகு வீட்டில் முடங்கி கிடக்காமல் பெண் சுதந்திரமாக ஆணுடைய தயவு இல்லாமல் அவளுடைய ஆதரவு இல்லாமல் தனித்து இயங்க வேண்டும். அவன் அவள் ஆணனுடைய பிடியிலிருந்து அவனுடைய அடக்குமுறையிலிருந்து வேறொரு பெண்ணாக மாற வேண்டும் அப்படிங்கிறது தான் ராஜம் கிருஷ்ணனுடைய அடிப்படையான தத்துவார்த்தமாக இருக்கிறது. ராஜம் கிருஷ்ணனுடைய இந்த நாவலில் இருக்கக்கூடிய இந்த பார்வை மாதிரியே வந்து ரமணிச்சந்திரனுடைய நாவல்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு டிப்பிக்கலான ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பாங்க. இதை இங்கே சொ இங்கே சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, ரமணிச்சந்திரன் நாவலுக்கும் ரா ராஜம் கிருஷ்ணன் நாவலுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு கணவனால் பாதிப்படைந்த அல்லது கணவனால் ஏமாற்றப்பட்ட ஒரு பெண் வந்து திடீர்னு வந்து ஒரு ஹீரோ ஹீரோவாக மாறி அவள் வந்து எப்படி அந்த கணவனை தேடுறா, அந்த புதுமை பெண் மாதிரி அவள் வந்து போய் தேடி வச்சு கணவனை கண்டுபிடிச்சி திரும்ப வந்து திருத்துற மாதிரியோ அல்லது அவங்க கூட சேர்ந்து வாழ்கிற மாதிரியோ அல்லது கன்னத்தில் சப்புன்னு அரைக்கிற மாதிரியோ நீ எல்லாம் மனுஷனா இதை கேள்வி கேட்குற மாதிரியோ அவருடைய நாவல்கள் எல்லாம் முடியும். கிட்டத்தட்ட இந்த வியூ பாயிண்ட்டுக்கு இந்த ராஜம் கிருஷ்ணன் நாவலுக்கு வேறு வேறு வித்தியாசங்கள் இருக்கிறது, வேறு கோணம், இது இது லெஃப்ட் ரைட்டு வேறு வேறு வித்தி பிரச்சனைகள். ஆனால் அவர் எடுத்துக்கக்கூடிய ஆதாரமான மையமே இதுதான். ஒரு க மன்னிக்கக்கூடியது இல்லை, பதிலாக பனிஷ்மெண்ட் தரதும் இல்லை, மன்னிக்கவும் இல்லாமல் பனிஷ்மெண்ட் தராமல் இடையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து ஆர்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய நாவல் வழியாக அவங்களுடைய ஒர்க்கிங் வழியாக ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மன்னிக்கவே இல்லை, அதே நேரத்தில் பனிஷ்மெண்ட் தரவே இல்லை, கோர்ட்டில் கேஸும் போடலை, எதுவும் செய்யலை, எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யலை. அதில் அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு பதிவு பண்ணுறாங்க, நாவல் வழியாக பதிவு பண்ணுறாங்க. இதை களப்பணி அப்படிங்கிறதுங்கிற மாதிரி எடுத்துக்கிறவே கூட நான் எடுத்துக்கல. ஒரு ஒரு ரீடராகவோ அல்லது ஒரு ரைட்டராகவோ இதை நான் களப்பணியாகவே எடுத்துக்கவே இல்லை. அவர் இதுக்கு இந்த ராஜம் கிருஷ்ணனுடைய கருப்பு மணிகளோ அல்லது வேறு நாவல்களோ இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது வேறு வேறு சில நாவல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜேடி குருஸோடைய நாவல்கள் இருக்கிறது. அவங்களும் உப்பு சார்ந்த கடற்கரை சார்ந்த வாழ்க்கையை தான் பதிவு செஞ்சுருக்காரு. அது எப்படி வித்தியாசப்படுது? பிரான்சிஸ் கிருப்பா கண்ணின்னு சொல்லி ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அதுவும் உப்பு ச உப்பு வியாபாரிகளை, தேவாலயத்துக்கு கட்டுப்பட்ட சிறு தொழிலாளிகளை பற்றிய ஒரு நாவல் தான். இந்த நாவலுக்கும் இந்த நாவலுக்குமான வித்தியாசங்கள் என்ன இருக்குது? எங்கே இவங்க வந்து பார்வை மாறுபடுது? ஏன் இவங்க வந்து சிறுபத்திரிகைகளால் பேசப்படுறாங்க? ராஜம் கிருஷ்ணன் ஏன் நிராகரிக்கப்படுகிறார்? இது தொடர்ந்து நாம் வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த நா இந்த கட்டுரைக்காக என்னைய வந்து சார் வந்து என்னை பேசும்பொழுது நான் ஒரு கட் வேற ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசிக்கொண்டிருந்தேன். இளங்கோ அடிகள் ஒரே ஒரு டெக்ஸ்ட் தான் எழுதியிருக்கிறார். மகாபாரதத்தை எழுதினவர் ஒரே ஒரு ஆள் தான். ஒரு ரைட்டர் வந்து ஒரு நாவல் ஒரு ஒரே ஒரு நாவல் எழுதி முடிச்சுட்டு அதோட தன்னுடைய வாழ்க்கையில் இருக்க கிரியேட்டிவ் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு போனான். ஆனால் இந்த இந்த நூற்றாண்டை சேர்ந்த ஒரு ரைட்டர் வந்து பத்து நாவல்கள் மேலே எழுதுகிறான். பத்து வெவ்வேறு விதமான காலங்களில் வாழ்க்கையை வேறு வேறு ஸ்பேஸில் நாவல்களையும் கதாபாத்திரத்தையும் எழுதிக்கிட்டே இருக்கான். ராத்திரியில் மட்டும் நடக்கக்கூடிய அந்த பன்னெண்டு மணி நேரத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் வச்சு ஒரு நாவல் எழுதுகிறான். இன்னும் நாவல் எழுதுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய ஊழியர்களை பற்றி நம்ம எழுதவே இல்லை. இன்னும் யாருமே அந்த மாதிரியான இல்லை. வடநாட்டிலேருந்து இங்கே வந்து தகர கொட்டையில் வாழ்ந்து செத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் நம்மளுக்குமான ஒரு தொடர்பு ஒன்று இருக்குது. அவங்களால நம்ம பிரச்சனை சந்திக்கிறோமா அப்படி, அல்லது நம்மளால் அவங்களால நம்ம பிரச்சனை சந்திக்கிறோமாங்கிற மாதிரியான ஒரு இருக்குது. அது ஒரு ஸ்பேஸு அங்கே இருக்குது, அங்கே இருக்கிட்டு இருக்குது. அதை நம்ம நாவலாக எழுத நம்மளுக்கு இன்னும் நாவல் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த போஸ்ட் மாடர்ன் யுகத்தில் வந்து மாடர்ன்லேருந்து போஸ்ட் மாடர்னுக்கு வந்துகிட்டு இருக்கும் பொழுது வேறு ஒரு லேண்டு, வேறு ஒரு லைஃபு, வேறு ஒரு கேரக்டர்ஸ் நிறைய வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அந்த கிளாசிக் வெர்ஷன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரே ஒரு நாவலில் அத்தனை லைஃப்பையும் சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஏன் இந்த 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 பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம்? ஒரு ரைட்டர் பத்து நாவலுக்கு மேலே ஏன் எழுதுறான்? கிளாசிக் ரைட்டருங்க சொல்லக்கூடியவன் வந்து ஏன் ஒரே ஒரு நாவலில் அத்தனை விஷயத்தையும் சொல்லி முடிச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கும்பொழுது தான் இந்த கட்டுரை எனக்கு எழுதுறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதை நான் இந்த கட்டுரையில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். வாழ்க்கையை வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஒருத்தருக்கு வந்து பல விதமாக அமைஞ்சிருக்கு. தான் வாழலைன்னா கூட அந்த வாழ்க்கையை வந்து அவன் வந்து அப்சர்வ் பண்ணுறான். என்னக்காக, எதுக்காக இந்த இப்படிப்பட்ட ஒரு ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையை நம்ம ஏன் பார்க்குறோம், ஏன் இப்படி கண் முன்னாடி நடக்குது, இதை கிராஸ் பண்ணி போகிறவனுக்கும் இதை ஏன் அப்படின்னு நடக்க ஏன் என்று கேட்பவனுக்குமான ஒரு இடைவெளி தான் நாவல், நாவலுடைய ரீடர். இப்படி தான் நான் வந்து எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. கோட்பாடுகளோ தியரிகளோ ஒரு கிரியேட்டிவ் மைண்டை வந்து உருவாக்கா உருவாக்குமா அல்லது உருவாக்கமான்னு எனக்கு தெரியல. ஒரு நான் ரைட்டராக தான் அந்த நாவலை நான் படித்தேன். ஒரு ரீடராக இந்த நாவல் எனக்கு என்ன தருது அப்படின்னு நான் படித்தேன். ராஜம் கிருஷ்ணனுடைய பல படைப்புகள் அவருடைய இதை எடுத்து பார்த்தா நிறைய எழுதியிருக்காங்க. நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு தொழில் ரீதியான ஆட்களை அவங்க சந்தித்து, ஒவ்வொரு ஜாதி ரீதியான ஆட்களை அவங்க சந்தித்து களப்பணிகள் செஞ்சு அதை வச்சு ஒரு கதை எழுதியிருக்காங்க. இப்படிங்கிற ஒரு பொதுவான பார்வையிலேருந்து வேறு ஒரு மைண்ட் இருக்குது. இத்தனை பேர்த்த வந்து அந்த கேள்வி கேட்குறாங்க இல்லையா, ஏன் உனக்கு இந்த வாழ்க்கை, இதுலேருந்து நீ ஏன் மீண்டு வரல?
இந்த ஏன் மீண்டு வரல அப்படிங்கிறது தான் அவங்க வந்து ஒரு வந்து ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய பொலிட்டிக்கல் விஷனாகவே மாற்றி நாவலாக கொண்டு வர்றாங்க. அவங்க கட்டுரையாக எழுதியிருக்கலாம். கட்டுரையாக எழுதியிருந்தால் இவ்வளவு இவ்வளவு வாசகர்களை அடைஞ்சிருக்குமா, அது இவ்வளவு பார்வைகள் அதில் இருந்திருக்குமா எனக்கு தெரியாது. இது கிட்டத்தட்ட இந்த பாரதி செல்லம்மாங்கிற நாவலை வந்து அவங்க கட்டுரையாகவே எழுதியிருக்கலாம். கட்டுரை துணியில் நிறைய இருக்குது, நிறைய டாக்குமெண்ட்லாம் இருக்குது, லெட்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க, சம்பவங்களை அன்னைக்கு தேதியில் நடந்தக்கூடிய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்னாடி நடந்த பிரிட்டிஷ் காலங்கள் நடந்தக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்காங்க. பிரெஞ்சு கவர்மெண்ட்டு பாண்டிச்சேரியில் இருக்கும்போது அவங்க எப்படி வந்து ஒற்றர்களை வச்சு பா பாரதியார் குடும்பத்தை வந்து கண்காணிச்சாங்கங்கிறத ரகசியமாக இதில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு லேண்டும் வந்து இங்கே நம்ம திருநெல்வேலி லேண்டுலேருந்து காசிக்கு போகிறது, காசிலேருந்து ப திரும்பவும் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது, தமிழ்நாட்டிலேருந்து சென்னைக்கு போகிறது, சென்னையிலேருந்து பாண்டிச்சேரிக்கு போகிறங்கிற பெரிய அலக்கழிச்சலை வந்து ராஜம் கிருஷ்ணன் பாரதி வழியாக சொல்லவே இல்லை, செல்லம்மா வழியாக தான் சொல்கிறாங்க. அவ ஒரு நாள் கூட ஒரு இடத்துல கூட இந்த நாவலில் என்ன வாழ்க்கைன்னு சொல்லவே இல்லை. பாஞ்சாலி சபதம் எழுதின பாரதியார் நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம். அவள் ஒரு இடத்துல கூட வந்து என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லவே இல்லை. பதிலாக அவள் ஒரே ஒரு இடத்துல மட்டும் பதிவு செய்கிறா. ஒரு ஒரே ஒரு இடம், ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல. அன்னன்னைக்கு வந்து ஈர விறகோட தான் நான் போராட வேண்டியது இருக்குது, ஈர விறகு தான் நெருப்பாக மாறுது, என்னுடைய கண்ணீர் தான் அந்த நெருப்பாக மாறுது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறான். நண்பர்களே, ஒரு எழுத்தாளருடைய வாழ்க்கைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமே அவனுடைய குடும்பம்தான். அந்த குடும்பத்தை நாம் வந்து எப்படி இந்த பாரதியினுடைய டெக்ஸ்ட் வழியாக அல்லது ராஜம் கிருஷ்ணன் எழுதிய படைப்பின் வழியாக பார்க்க வேண்டும் என்றதுக்கு நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பிலிருந்து ராஜம் கிருஷ்ணனை அல்லது இந்த பார்வையிலிருந்து ராஜம் கிருஷ்ணனை நாம் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த ஆன குருசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.